ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
ஏன் மாஸ்டர், இந்த நங்கூரத்தை உங்களுக்கு போட தெரியாதா?
போடுறேன்டா.
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே.
ஐயா stalin அவர்கள் எனக்கு அது வேணும், என்ன நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு அது கொடுத்தா தான் நான் வருவேன், அந்த மாதிரி எனக்கு இது வேணும்னு அட அடம் பிடிச்சி கேட்டு சாதிச்சே விட்டாருங்க ஐயா stalin.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அதாவது நடிகர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக ட்ரை பண்ணிட்டு இருக்கார். நம்ம முதலமைச்சர் அவர்கள் விஜய் மாதிரியே ட்ரை பண்ணிட்டு இருக்கார். இது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
அதாவது கிடக்கிறது கிடக்கிறது கிடக்கட்டும், கிழவியை தூக்கி மனையில உட்காரவை அந்த மாதிரி. இது எதுக்குடான்னா ரேம்ப் வாக்காம். அதாவது நீ கிழிச்ச கிழிக்கு நீ ரேம்ப் வாக். ஒரு பெரிய அர்ஜுன் ராம்பால்.
கொஞ்சம் புதுசாக திங்க் பண்ண வேணாம். புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சும்பாங்க. புதுசாக திங்க் பண்ணுங்க.
அப்படியே ஒரு ரேம்ப் வாக் அப்படியே சாதிச்சு கிழிச்சிட்டார் இல்லையா? இவர் நடந்து வராராம்.
அண்ணே உடனே தானே
இவர் நடந்து வர அப்படியே எல்லாரும் அப்படியே துண்டெல்லாம் அப்படியே தூக்கி போடுறானுங்களாம். யார் இந்த உடன்பருப்புக்கான உளுத்தம் பருப்புகள் அதை வாங்கி அப்படியே அப்படி கேட்ச் பண்ணி அப்படி போட்டுக்கிறாராம். அதை போடக்கூட தெரில இந்த தத்திக்கு, கழுத்தில் போடாமல் வாய்க்கு போட்டுக்குது இப்படி.
ஐயோ, இங்க பாருங்க ரவுடிங்க செதறுதுங்க இதெல்லாம்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.